திருப்புகழ். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனந்தன தனன தனந்தன தனன தனந்தன தனதான பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும்படி அதனாலே பகர வளங்களு நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே வரையினிலெங்கனும் உலவி நிறைந்தது வரிசை தரும் பதமது பாடி வளமுடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரு மகிழ வரங்களும் அருள்வாயே. அரஹர சுந்தர அறுமுகன் என்றுனி அடியர் பணிந்திட மகிழ்வோனே. அசல நெடுங்குடி அமையுமை தன் சுத குரமகள் இங்கித மணவாளா கருதரு திண்புய சரவண குங்கும கலபமணிந்திடு மணிமார்பா கனகமிகும்பதி மதுரை வளம்பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே.